இல்ல, இது வந்து கலரும் நல்லா இருக்கு. ரெட் அண்ட் ஒயிட் தான் பேட்ச். இது கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா ரேட்டுக்கு வந்து போகும். ரெட் அண்ட் ஒயிட் ஒன்றும் வந்து பல்லு வந்து போடல. எந்த ரேட்னா ரேட்டு?
23.
23, 23,000. ஒன்றும் வந்து பல்லு வந்து போடலன்றாங்க. ரெட் அண்ட் ஒயிட்டு தான். இதில் பேட்ச் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ரேட்டுக்கு போகும்.
தெரியும்.
இதுவும் நல்லா தான் இருக்குது, அதுவும் நல்லா இருக்கு. அங்கே வந்து செனை வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. மாடு இதை வாங்கியிருக்காங்க, செனை செக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து மார்க்கெட்டுக்கு அவங்க வந்து வருவாங்க எல்லா வாரமே இந்த மார்க்கெட்டுக்கு. காரிமங்கலம், குந்தாரப்பள்ளி, ஒரப்பம் சந்தைக்கு வந்து இன்னும் இது ஏதாச்சும் வந்து செனை மாடு இந்த மாதிரி வந்து எடுக்கிறீங்கன்னா செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம். இல்லை கர்ப்பப்பை ஏதாச்சும் செக் பண்ணாலும் இங்கே வந்து செக் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ செக் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா பெரிய கிடாரி எடுத்திருக்காங்க. ஸோ சனையா இருக்கா அப்படின்றது. இதெல்லாம் சனையாண்ணா?
சனை இருக்குங்க, 5 மாதம் இருக்குது சனை.
5 மாசம். ஆஹா.
சனை இருக்குதா இல்லையா?
ஸோ சனை வந்து இருக்கு, 5 மாசம் வந்து ஆகுதான். செக் பண்ணி இங்கே பார்த்துட்டாங்க. ஸோ மார்க்கெட்டுக்கு வந்து வருவாங்க. நீங்கள் வந்து காரிமங்கலம் இருந்தாலும் சரி, இல்லை santhipuram இருந்தாலும் சரி, இல்லை குந்தாரப்பள்ளி சந்தை இருந்தாலும் சரி, ஒரப்ப சந்தை இருந்தாலும் சரி, இவங்க வந்து வருவாங்க வாரம் வாரம். நீங்கள் வந்து போட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இல்லை இது வந்து பாருங்க, சரியான கிட்டாரி. இதை வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க அங்க. இதை வந்து செக் பண்ணிட்டு இருக்கேன், பார்ப்போம் இது வந்து சனியா இருக்கா இல்லையான்னுட்டு. ஏன்னா இப்படி வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போறது உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. இந்த கர்ப்பப்பை இருக்கட்டும், இல்லை சனியா இருக்கட்டும், எல்லாம் செக் பண்ணி வாங்கிட்டு போனாங்கன்னா பெஸ்ட். இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய கிடாரிங்கெல்லாம் வந்து எடுக்கிறீங்கன்னா.
பை நல்லா இருக்குது, சனை
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வந்து நல்லா இருக்கும், சனை வந்து கிடையாது. இது என்னன்னா இது சனை இருக்கா?
கிடாரி பை நல்லா இருக்குது, பை இருக்குதா இல்லையான்னு சொல்லி டெஸ்ட் பண்றாங்க.
சனை கிடையாது. சரி சரி.
அதனால பை வந்து டெஸ்ட் பண்ணி பை நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
இது வார வாரம் வருவீங்களா இந்த சந்தைக்கு?
வாரம் வாரம் வராங்க.
இந்த சந்தை காரிமங்கலம்.
காரிமங்கலம் வராங்க.
இது இந்த மாதிரி செக் பண்ணி கொடுப்பீங்க நீங்க வேணா.
செக் பண்ணி மாட்டுக்காருக்கு நன்மை மேலே வந்து நம்ம தான்.
ஆஹா. இங்கேயே செக் பண்ணி வாங்கிட்டு போயிடலாம் அவங்க.
செக் பண்ணி வாங்கிட்டு.
சரி, சரி, சரி. சரி, அண்ணால வந்து பாத்தீங்கன்னா வருவாங்க சந்தைக்கு. இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் கிடாரிங்க வந்து எடுக்கிறீங்க, சென மாடு வந்து எடுக்கிறீங்கன்னா இங்கேயே செக் பண்ணி நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம்.
செக் பண்றாங்கன்னா பை வந்து இருக்குதா இல்லையா, மலடியா இருக்குதா இல்லையா செக் பண்ணி, இருங்க, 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 இருங்க. மலடியா இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணி வாங்கிட்டு போனானாக்க மாட்டுக்காருக்கு லாபம்.
ஆ, சரி.
மலடியா இருந்துச்சுனாக்க நஷ்டம் வந்துடும்.
சரி, சரி. உங்க பேர்னா?
என் பேர் முருகன்.
முருகன். சரி, சரி. வாரம் வாரம் வருவீங்க. சரி. ஸோ எல்லாமே வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போறாங்க. செக் பண்ணி வாங்கிட்டு போறது நல்லதுதான். நீங்க வந்து பெரிய கிடாரி எல்லாம் வந்து எடுக்கிறீங்கன்னா, இந்த மாதிரி வந்து கர்ப்பப்பை இதெல்லாம் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்க வந்து தாராளமாக வந்து எடுக்கலாம். அதனால எப்பயுமே வந்து இந்த மாதிரி வந்து செக் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து வாங்கி இருக்கிறது தான். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சாந்திபுரம் சந்தையிலே தான் வந்து இருக்கோம். வளர்ப்பு கண்ணு கிடாரிங்க சைடு. போன வாரம் வந்து வீடியோஸ் வந்து போட்டு இருந்தோம். இந்த வாரம் வந்து எடுத்திருக்கோம். நிறைய வந்து கிடாரிங்க வந்து இருக்கு. அப்படியே வந்து பார்ப்போம் இந்த மார்க்கெட்ல வந்து என்ன ரேட்டுக்கு வந்து போகுதுன்னுட்டு. இது வந்து ஆந்திரா மாநிலம் சாந்திபுரம் மாட்டு சந்தை. வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில இருந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். எல்லாம் வந்து பெரிய மார்க்கெட்டு தான். நிறைய வந்து கைக்கறவை, சனமாடு, வளர்ப்பு பண்ணைங்க இதெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து பார்ப்போம். எல்லாம் இது வந்து HF கிடாரிங்க தான் இங்க வந்து பாக்குறீங்க பாருங்க. நல்லா கலருங்க நல்லா இருக்கு. நல்லா மீடியம் சைஸுங்க. ஜோடி வந்து பாத்தீங்கன்னா 32,000 வந்து சொல்றாங்க. இது ரெண்டுமே எல்லாம் மீடியம் சைஸ் தான். 32,000. 16, 16 ஒவ்வொன்றும். 16,000ன்றது பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஆனா அதுவே விலை கிடையாது. நீங்க வந்து பேசி இன்னும் கம்மி பண்ணி தாராளமா வாங்கலாம். இல்லை, இதுங்கெல்லாம் வந்து கிராஸ் தான். சுழி சுத்தத்தோட வந்து இருக்கு. மூஞ்சி மட்டும் ஒயிட்டு, மூஞ்சி மட்டும் வெள்ளை. 17,500 ரூபா சொல்றாங்க இதை. வெள்ளை மூஞ்சி தான். 17,500 ரூபா. எல்லாமே வந்து அதே விலை தான் சொல்றாங்க. 17,500 ரூபா.
ஸோ நல்லா தான் இருக்குது. 17,500 ரூபா. நல்லா உடம்பு தான். பேசி இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். அவங்க சொல்கிற வேலை அதை தான். நம்ம வந்து இன்னும் பேசி தாராளமாக கம்மி பண்ணி வாங்கலாம். இதெல்லாம் ரெட் அண்ட் ஒயிட்டு எல்லாம் வாங்கியிருக்காங்க. சரியா பேட்ச் இல்லை, பேட்ச் இருந்தால் இன்னும் நல்லா ரேட்டுக்கு வந்து போகும். உடம்பு சுத்தமாக இல்லை. எல்லாம் வாங்கியிருக்கிறதா இங்கே இருக்கிறது எல்லாமே பெரிய பெரிய கிடாரிங்க.
ఎంతనా? 20నా?
ஒரு 20,000 சொல்றாங்க இந்த கிடாரி. நல்லா கொஞ்சம் மீடியமா நல்லா தான் இருக்கு. பெரிய கிடாரி தான். 20 இல்லை, அவ்வளோதான். 17, 18, 20 அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு கிடாரிங்க. வர்ற மாதிரி தான் வாங்க. ரொம்ப லாங்கில் தான் வர வேணாம். ஏன்னா வந்து அவ்வளவா வந்து எல்லா வாரமே வராது. இதெல்லாம் ஒரு சில கண்ணுங்களாம் வந்து வண்டியிலேருந்து இறங்கும் போது நல்லா நல்ல கண்ணுங்களாம் சேல்ஸ் ஆகிடும். அதனால பக்கமாக இருந்தால் மட்டும் வாங்க. ரொம்ப லாங்கில் வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து எங்களுக்கு சரியான கிடாரிங்க வந்து கிடைக்காது. எல்லாம் இங்கே வந்து ஜெர்சிங்க வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்களா ஜெர்சிங்க. இந்த சைடு ஜெர்சி ஹெச்எப்புங்க. அப்படியே வந்து பார்ப்போம். இதெல்லாம் கிராஸுங்க. இதெல்லாம் நல்லா பெரிய கிடாரி. எல்லாம் சனைக்கு வர ஸ்டேஜ் தான். பல்லனா?
இல்ல, பல் போடல.
ஸோ சனைக்கு வர ஸ்டேஜ் தான். பல்ல வந்து போடல. நல்லா தான் இருக்கு கிடாரி. ரொம்ப வந்து இருக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
27 ரூபாய் சொல்லிக்கிறேன்.
27, 27,000. பரவாயில்ல தான். எவ்வளோ பருவத்துக்கு வர ஸ்டேஜ் தான். இன்னும் நம்ம வந்து பேசி வாங்கலாம். ஆனால் அதே விலை கிடையாது. பல்லு வந்து போட கிடையாது. 27,000 சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த கிடாரி வந்து பாருங்க, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. வியாபாரம் அங்க நடந்துட்டு இருக்கு. நல்லா கிடாரி, நல்லா சவள ஜெர்சி நல்லா இருக்கு. நான் நிறைய ரேட்டு கேட்க மாட்டோம். ஒரு சில மட்டும் வந்து கேட்குறேன் பாருங்க. நான் விலை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பரவாயில்ல தான். இந்த கலரெல்லாம் சூப்பர் கலரு.
ఎంత చెప్పునా?
21 చెప్తియా?
21,000. நல்ல கலரு. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாரிங்க. எல்லாம் ஓரளவுக்கு இந்த வாரம் வந்து கிடாரிங்க வந்திருக்கு. எல்லாம் தம்பி வந்து பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. இதெல்லாம் இல்ல பெரிய கிடாரி. அதெல்லாம் பல்லு என்ன போட்டிருக்குன்னு தெரியல. ஏன்னா பல்லு தம்பி? நாலு பல்லு போட்டுருச்சா? அதான் சனை வந்து நிக்க காணோம். நாலு பல்லு, நல்லா பெரிய கிடாரி.
51 சொல்றேன். ஒண்ணா? ஒண்ணுதான். ஜோடி? ஜோடி, ஜோடியா?
இது பல்லு?
இது வேற, இது ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
இது வேற ஆளுது, அது வேற.
ஆ. இல்ல, இதுங்கெல்லாம் வந்து நல்லா இருக்கு கிடாரிங்க. இல்ல, இதுங்கெல்லாம் வந்து நல்லா இருக்கு கிடாரிங்க பாருங்க, நல்லா மீடியமா. சரி, ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஏன்னா ரொம்ப லென்த்தாக வந்து இருக்காது இந்த வீடியோஸ். எல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக வந்து கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாம் வந்து இருக்கு பாருங்க, சூப்பரான கிடாரிங்க ஃபுல்லாக இங்கே வந்து வண்டி கிட்ட தான் இருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வர்ற மாதிரினா வாங்க. ஒவ்வொரு கிடாரிங்களே வந்து நல்லா இருக்கும். பார்க்கறது ஃபுல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க கிடாரிங்க. எல்லாம் வந்து வாங்கி இருக்கிறதா இங்கே உள்ள வந்து இருக்கிறது ஃபுல்லாவே. ஸோ அவ்வளோதான், வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். வர்ற மாதிரி தான் வாங்க. ஒரு மீடியமாக தான் இருக்கும், ரொம்ப அதிகமாலாம் இருக்காது. ஸோ வர்றதெல்லாம் வண்டியிலேருந்து இறங்கும் போதே சேல்ஸ் ஆகிடும். Thank you for வாட்சிங். பை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த ஒரு மார்க்கெட்டை.